ஐயா பொங்கலுக்கு நம்ம எல்லோருக்குமே இலவச வேட்டி சேலை வருதுங்க ஐயா அது மாநில அரசு கொள்முதல் செய்து பொங்கல் நேரத்துல இலவச வேட்டி சேலையும் கிட்டத்தட்ட இரண்டு கோடி மக்களுக்கு கொடுக்கறாங்க சேலை வேட்டி உங்களுக்கு தெரியுங்க ஐயா வேட்டி நெய்யக்கூடிய நம்ம அனைவருக்குமே தெரியும் விசைத்திரையில் இருக்கக்கூடிய எல்லா பெருமக்களுக்கும் தெரியும் இரண்டு வார்த்தையை வார்ப் என்கின்ற வார்த்தையும் வெஃப்ட் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்துவீங்க நேராக இருக்கக்கூடிய நூல் வார்ப் என்று சொல்வீர்கள் இந்த நூலை வெஃப்டிங்க நமக்கு தெரியுங்க ஐயா கொள்முதல் செய்யக்கூடிய வேட்டையில் இருக்கக்கூடிய இந்த வார்ப்பு என்று சொல்லக்கூடிய நூல் நூறு சதவீதம் பஞ்சு நாள் மட்டும்தாங்க ஐயா இருக்கணும் நூறு சதவீதம் அந்த நூல் பாத்தீங்கன்னா ஐயா காட்டன்ல இருக்கணும் பாலிஸ்டர் இருக்கக்கூடியதுங்க ஐயா பருத்தி நூலாக இருக்கணும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க ஐயா இந்த ஆண்டு இலவச வேட்டி கொடுத்ததுல ஒரு ஊழல் செய்திருக்கின்றார்கள் விஞ்ஞான ஊழல் ஒரு வேட்டியில கமிஷன் வாங்கினா மாட்டிக்கும் அப்படிங்கறக்காக அந்த வாரப்புல பருத்தி நூல் இருக்க வேண்டிய இடத்துல பாலிஸ்டரை சேர்த்து இருக்கிறான் அந்த வேட்டியை நாங்கள் ஒரு தனியார் நிறுவனத்திலே கொடுத்து ஆராய்ந்த பொழுது எண்பத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டரும் வெறும் பன்னிரண்டு சதவீதம் பருத்தி இருந்துச்சு இதுல என்ன அர்த்தம்னா ஒரு கிலோ பருத்தி உங்களுக்கு தெரியும் முன்னூத்தி இருபது ரூபா ஒரு கிலோ பாலிஸ்டர் நூத்தி அறுபது ரூபா மாத்தி போட்டு அங்கே மட்டும் இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் அதுல மட்டுமே ஊழல் செஞ்சிருக்கிறாங்க அடுத்து உங்களுக்கு தெரியும் விசைத்தறியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும் பெடல் தெரியலே ஒரு வேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா அறுபத்தி மூன்று ரூபாய் விசை தெரியலே ஒரு நேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா இருபத்தி மூன்று ரூபாய் விசை தெரியலே நெய்த வேட்டிய பெடல் தெரியலே நெய்ததாக காட்டி அதுல ஒரு வேட்டிக்கு நாற்பது ரூபாய் மொத்தமாக ஒரு விஞ்ஞான ஊழல் எப்படி செய்வது என்பதற்கு இலக்கணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க ஐயா இதை தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறையில என்னுடைய பெயர்ல நானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறேன் ஐயா காந்திக்கு எதிராக ஆதாரத்தை எல்லாம் கொடுத்து வேட்டிகள் எல்லாம் கொடுத்து அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் கொடுத்த நானும் போலீஸ் இருந்தங்கள்ல ஐயா எந்த குடோன்ல வந்து அந்த வேட்டியை திருடிட்டு போவாங்கன்னு தெரிஞ்சு அங்க ரெண்டு கேமராமான வச்சு இவங்க எடுத்த வேட்டிய போட்டோவும் பிடிச்சு வச்சிருக்கேன் அவங்களுக்கு தெரியும் ஸ்டாக் இருக்கிற வேட்டியை நோக்கி லஞ்ச ஒழிப்பு துறை வரும் அங்க போய் வேட்டி திருடன் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கடையில சிசிடிவிய பொருத்தி நைட் இவங்க லாரியில வந்து வேட்டியெல்லாம் எடுத்துட்டு போனதையும் படம் பிடித்து வைத்திருக்கிறார் எங்கேயும் தப்பிக்க முடியாதுங்கய்யா இது போன்ற ஊழல் மந்திரிகள் ஒரு ஒரு ஒருவரையும் வேட்டையாட போகின்றோம் ஐயா வேட்டையாட போகின்றோம் அவங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு இல்லைங்க ஐயா அந்த லஞ்ச ஒழிப்பு துறையை கூப்பிட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்து எல்லாம் கூப்பிட போறதுல இல்லை வேட்டையாட போகின்றோம் வேட்டையாட போகின்றோம்